கருணாநிதி மக எப்படிங்க நாடாரா இருக்க முடியும்? கனிமொழி நாடார்னா அழகிரி ஸ்டாலின் மு க தமிழரசுலாம் நாடார் தானே? ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா? யாராவது சொல்லுங்க, சொல்லுங்க.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி அவருடைய மகள், அன்பு மகள் அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு பிறப்பால் ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு போலியான கட்டமைப்பு இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்குங்கிறது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? அதை இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே பலர் உடச்சிட்டாங்க. குறிப்பாக நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களே பல முறை வந்து உடச்சு விட்டுருக்காங்க. இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களும் அந்த போகிற போக்கில் கிறிஸ்டப்பா வெட்டி உதைக்கிற மாதிரி எட்டி மிதிச்சிருக்காரு. கனிமொழி நாடாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன் வச்சிருக்காரு. அந்த கேள்விக்கு பின்னாடி பல விடயங்கள் வந்து நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல சம்பவங்களை இன்றைக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் செய்திருக்கிறார். குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஜக்கையன் குரூப் தெரியுமா? இந்த நாகை மகேஷ், naagai thiruvalluvan சொல்லிட்டு இருப்பாங்க அவர், அப்புறம் ஜக்கையன், இன்னொருத்தர் இருப்பாப்புல, அவர் பேர் சடக்கு நினைக்க வர மாட்டேங்குது. இவங்க மாதிரி நபர்களுக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் அவர் வந்து பெருசாக எதுவும் பேசலை, அவருடைய செய்கையே செருப்பு கழட்டி அடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பற்றி இன்றைக்கி நம்ம பேசி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஈரோடு பெருமாள் மலையில வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை 70 வருஷத்துக்கு நெருக்கி வாழக்கூடிய 70 வருஷமா அங்கே இருக்காங்களாம். அங்கே குடியிருக்கக்கூடிய மக்களை வந்து குறிப்பாக அருந்ததி மக்கள், அதை பார்க்கணும் நம்ம. அருந்ததி சமூக மக்களை அகற்றக்கூடிய வேலையை வந்து இந்த அரசாங்கம் செய்கிறது. அபகரிச்சிட்டாங்க. அரசாங்கத்திற்கு சொந்தமான இந்த இந்து சமய அறநிலைத்துறையா அதுக்கு சம்பந்தமான நிலங்களை வந்து அபகரிச்சிருக்காங்க. எப்போ 70 வருஷமாக இருக்காங்களாம். 10 வருஷம் 12 வருஷம் சொல்லுவாங்க. 12 வருஷத்துக்கிட்ட வந்து ஒரே வீட்டில் வாடகைக்கு இருந்தாலே அந்த வீடு சொந்தங்கிற மாதிரி சட்டத்திட்டங்கள் இருக்கிறதாக சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது 70 வருஷமாக இருக்காங்க. அப்படி 70 வருஷமாக அந்த அரசாங்கம் வந்து இருப்பதை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா? என்னப்பா அது கதை அது? அப்போது அதை அவங்க வந்து காலி பண்ண சொல்லி சொல்லி பல அழுத்தங்கள் வந்திருக்கு. அப்போ அந்த மக்கள்லாம் வந்து நாங்கள் காலி பண்ண முடியாது, கிட்டத்தட்ட நாங்கள் 50 வருஷத்துக்கு மேலே இங்கே தான் இருக்கோம், நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு மக்கள் வந்து போராட்டத்தில் வந்து இறக்குறாங்க. அந்த போராட்டத்திற்கு அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு பரப்புரையை கூட விட்டுட்டு, கட்சியுடைய தேர்தல் பரப்புரை கூட விட்டுட்டு இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்கள் அந்த நேரடியாக அந்த போராட்ட களத்திற்கு போய் அந்த ஈரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பெருமாள்மலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக, மக்களோட மக்களாக, அருந்ததி மக்களுக்காக அண்ணன் சீமான் அவர்கள் நின்றுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே நின்று மக்களுக்காக வந்து ஆறுதல் சொல்லிட்டு, என்னன்னாலும் சரி நான் இருக்கேன் உங்க கூட அப்படின்னு ஆறுதலாக பேசிட்டு உறுதுணையாக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை வைத்து இந்த அரசாங்கத்திற்கு வந்து ஒரு கோரிக்கையை வைத்து அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கக்கூடிய பல நபர்களுக்கு வந்து பல சுளுக்கைகளையும் எடுத்து விட்டுருக்காரு. அந்த மாதிரி சுளுக்குகளை இன்றைக்கி நம்ம வகைப்படுத்தி வரிசைப்படுத்தி பார்க்க போகிறோம். முதல் சம்பவமாக நம்ம எதை பார்க்கணும்னா, ஈரோட்டில் வந்து எங்கள் தலைவர் பற்றி பேசிப்பாரு, பரப்புரை செய்ய முடியாது, நாங்கள் சும்மா விட்டுருமா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிரட்டல் கொடுத்தாங்க இந்த திராவிட கும்பல். ஆனால் என்ன செஞ்சிட்டாரு அண்ணன், ஈரோட்டுக்கே போய் அங்கே ஊர் விட்டு வரதா ஐடியா இல்லை, தேர்தல் பரப்புரை முடிஞ்சாலும் சரி கூடுதலாக 2 நாள் இருந்து கூட ஈவே ராமசாமிங்கிற அந்த வெங்காயத்தை பிரித்து மேயாமல் வரமாட்டேன் அப்படின்னு அதிக நேரமாக ஓவர் டைம் எடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, அந்த கில்லி படத்தில் மதுரையில் வந்து மதுரைக்கு வந்து விஜய் போவாப்புல, மதுரைக்கே போய் முத்துப்பாண்டியவே அடிச்சிட்டாங்கிற மாதிரி ஒரு வரும்ல. மதுரையில் வந்து அந்த பிரகாஷ்ராஜ் வருவாப்புல, ஓங்கி ஒரு குத்து விஜய் குத்துவாப்புல, பறந்து போய் அடிச்சு சாக்கடிச்சு விடுவாப்புல நம்ம பிரகாஷ்ராஜ். அப்போ ஒருத்தர் சொல்லுவாப்புல, யாரா அவன் மதுரைக்கே வந்து முத்துப்பாண்டியவே அடிச்சிட்டாடா அப்படின்ற மாதிரி, யாரா அவன் சீமானா சீமானாடா ஈரோட்டுக்கு வந்து ஈவராவே போட்டு பொழக்கிறாரா, அதுவும் தினமும் பொழக்கிறாராங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. அந்த சம்பவத்தை சீமான் செஞ்சுட்டு இருக்காரு. கில்லி படத்துலயாவது அடிச்சுட்டு விஜய் வந்து எஸ்கேப் ஆகி போயிடுவாப்புல அந்த கில்லி படத்தில். ஆனால் சீமானை போகிறதா இல்லை, அடிப்பேன் நிற்பேன் திருப்பி அடிப்பேன் இங்கே தான் இருப்பேன், முடிஞ்சா பண்ணிப்பாரு, என்ன வேணா செஞ்சு போடுவா, மோதி பார்ப்போமா, விவாதம் பண்ணுறியா பண்ணி பார்ப்போவா, பேசி பார்ப்பா பேசி போவா அப்படின்னு தரமான சம்பவத்தை செஞ்சுட்டு இருக்காருங்க. இது ஒரு பக்கம் இருக்கா. அப்போது இதற்கு வந்து திமுக தரப்புல வந்து பல கண்டனங்கள், சீமான வீடை முற்றுகையிடுறேன் அப்படிங்கிற பேரில் பல இந்த மாதிரி நெருக்கடி கொடுக்குங்கிற பேரில் பல காமெடிகள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கா ஒரு பக்கம். அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து பேசியிருக்காங்க சமீபத்தில். இந்த மாதிரி ஈவே ராமசாமி, நான் சொல்கிற ஈவே ராமசாமின்னு அவங்களுக்கு பெரியார், அவங்களுக்கு தந்தை பெரியார், எங்களுக்கு ஈவே ராமசாமி தான், ஈவே ராமசாமி நாயக்கர் தான். எங்கள் ஈவே ராமசாமியை வந்து நீங்கள் எப்படி பேசலாம்?
தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார்.
சும்மாவே வெறியில் தெரியக்கூடிய மனுஷன் வந்து ஏற்கனவே அந்த மக்களோட கஷ்டப்பட்டுருக்காங்க, அந்த மக்களுடைய பிரச்சனை பார்க்கும்போது கூடுதலாக வெறியாயிட்டாப்புல. அப்போ இந்த மாதிரி மனநிலை உட்காந்துருக்கக்கூடியவர்கிட்ட வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட உங்களை வந்து இப்படி சொல்லியிருக்காங்க கனிமொழி அவர்கள் அப்படி சொன்னால் அவர் சும்மா இருப்பார் நினைக்கிறீங்களா? அவர் சீமான் என்ன சொல்லியிருப்பார் நினைக்கிறீங்க?
சும்மா கூலி காலின்ட்டு பெரிய கூலியே உங்க அப்பா தான்.
பல விடயங்களை போட்டு அந்த இடத்துல நொறுக்கியிருக்காரு. உங்களுக்கு புரியும்படி சொன்னோம்னா கழுவி கழுவி ஊற்றிருக்காருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. அத்தனையும் கருத்தில் ரீதியான கேள்விகள். கோவப்பட்டார் அண்ணன், கோவப்பட்டார். அதில் கருத்தில் ரீதியான பல கேள்விகளை எந்த இடத்துல நீங்கள் சமூக ஜாதி ஒழிப்பு அந்த இடத்துல நின்றீங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதில் குறிப்பிட்டு வரும்போது நீங்கள் வந்து திருநெல்வேலியில் தூத்துக்குடியில் வந்து நிற்கிறீங்க, போட்டிடுறீங்க அம்மையார் கனிமொழி அவர்கள். தூத்துக்குடியில் நீங்கள் எத்தனை தொகுதி இருக்கும்போது தூத்துக்குடியில் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியாக நான் சீமான் அவர்கள் முன்வைத்தார். பலர் நினைக்கலாம் கனிமொழி நாடாருங்க அதனால தாங்க தூத்துக்குடியில் போட்டிடுறாங்க அப்படின்னு நினைக்கலாம். பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. என் ஊர்லேயே இருக்கக்கூடிய பல நாடார் சமூகத்து உறவுகள் கனிமொழி எங்காளுகள் இல்லை அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. டேய் அவங்க புறம் புரியல. அப்போ கனிமொழி நாடார் என்றால் ஐயா ஸ்டாலின் நாடாரா, கருணாநிதி நாடாரா? அப்போ தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கவங்க வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்களா? என்ன இது எனக்கு புரியலையே. பல பேர் தெரியாமல் இருக்காங்க, புரிஞ்சுக்கங்க உறவுகளே. கனிமொழி அவர்கள் நாடார் கிடையாது. இது நாடார் சங்க அமைப்புகள் பலரும் வந்து எதிர்த்திருக்காங்க. இவங்க நாடாருங்கிற ஒரு பிம்பத்தை இவ்வளவு உருவாக்கி வச்சுக்கிட்டு நம்ம பசங்க இருக்காங்களா, நம்ம பசங்க தெரியாதுல்ல, யாராச்சும் பெருசுக சொல்றதை கேட்டுட்டு போயிட்டு ஆமாம் நம்ம ஆளுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அதே தொகுதியில் போட்டிட்டு நாடார் சமூகத்து வாக்குகளை அறுவடை செய்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. இதான் உண்மையை கூட. இதை புரிஞ்சுக்கணும். ஆனால் சீமான் அவர்கள் அதை உடச்சு விட்டாரு. இதை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால உறவுகளே, இந்த காணொலியை வந்து பகிர்ந்து கொண்டு போய் சேருங்க.
அம்மையார் கனிமொழியுடைய ட்ராக் ரெக்கார்டை நம்ம எடுத்து பார்ப்போமே. கனிமொழி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை காலிங்கிறாங்கல்ல, நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட கேள்வி நான் கேட்கிறேனே, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. துப்பாக்கி சூடு நடத்தியவர் யார்? எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலகட்டத்தில் காவல்துறை அதிகாரிகள். அதில் எடப்பாடி பழனிசாமி குற்றவாளியாக வந்தால் கூட லிஸ்ட்டில் சேர்த்துக்குங்க. அருணாச்சலேசன் ஆணையம் குற்றவாளிகள் யாருங்கிற அந்த பட்டியலை வெளியிட்டுச்சா இல்லையா? சமர்ப்பிச்சிட்டாங்க. சரி, அப்போது இப்போ வரைக்கும் எந்த ஒரு குற்றவாளி மீதும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? அதில் ஒரு குறிப்பாக ஒரு காவல்துறை அதிகாரிக்கு, அவர் பேர் சட்ட நினைவுக்கு வரல, அவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்தீங்க இந்த திமுக அரசு. இதுதான் மக்களுக்கான அரசா? தூத்துக்குடி மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இவங்க எப்படிப்பட்டவனு. அம்மையார் கனிமொழி அவர்களே, இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடுன்னு நீங்களே, நான் ஏற்றுக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன சொன்னீங்க? இங்கே இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள், அந்த டாஸ்மாக் கடையில் வந்து மது குடிக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து இறந்து போயிறாங்க, கணவர்கள் வந்து இறந்து போயிறாங்க. அப்போ வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமாக இருக்காங்க சொன்னீங்களா இல்லையா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா டாஸ்மாக் கடையை மூடிடுவோம் நீங்களா இல்லையா? இப்படி கேட்டால் வாய்தான் முறீங்களே தவிர டாஸ்மாக் கடையை மூடுமா தெரியலையா? என்ன உருட்டுறீங்களா? இடத்துக்கு இங்கிட்டு வரனே, இந்த naagai thiruvalluvan என்று சொல்லக்கூடிய நாகை பயஸ், அங்கே இன்னொரு ஆதி தமிழர் இயக்கமாக தான் ஒன்று இருந்துச்சு, அவன் அமைப்பு கூட தெரியல. அதாங்க நாம் தமிழ் கட்சியுடைய கட்சி அலுவலகத்தை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்ட பிறங்களை வந்து வந்தான் இல்லை, முற்றுகையிட்டேன்னு வந்து அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்கள்ட்ட வந்து உங்களுக்கு கட்சிக்காரங்க மிதிச்சு எட்டி மிதிச்சு அந்த வீடியோலாம் ரிலீஸ் ஆச்சுல, ஒரு சம்பவம் நடந்துச்சுல. இந்த ரெண்டு வாட்டம் நான் கேட்குறேன், நீங்கள் ஏன்டா அண்ணன் சீமான் அவர்கள் அருந்ததி சமூக மக்களை பற்றி இழிவாக பேசிவிட்டார்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்பி, அவருடைய இழிவாக பேசல, வரலாறு பேசினார், இழிவாக பேசுறார் இழிவாக பேசுறார் இழிவாக பேசுறாருன்னு போன முறை கடந்த ஈரோடு இடைத்தேர்தல் சமயத்தில் வந்து பரப்பி முழுக்க முழுக்க அந்த அருந்ததி சமூக மக்கள் மத்தியில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சீமான் அவர்களை பற்றியான ஒரு எதிர்ப்பு அரசியல் பண்ணீங்கல்ல. இப்போது நேரடியாக ஈரோடுக்கு போங்க. ஈரோடுக்கு போயிட்டு அந்த மக்கள்கிட்ட வந்து என்ன பிரச்சனை கேட்டுட்டு அந்த பிரச்சனையை கொடுத்தது யாருங்கிறத பார்த்துட்டு, அருந்ததி சமூக மக்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுத்தது யாரு, அவங்க வீடை அகற்ற சொல்வது யாரு, அந்த மக்கள் அடுத்தருக்கு கொண்டு வந்தது யாருங்கிறத பார்த்துட்டு விறுவிறு நேராக கோபாலபுரத்துக்கோ அண்ணா அறிவாலயத்துக்கோ எதுக்கோ நீங்கள் போய்க்கங்க. முற்றுகையிட போகிறோங்கிற பேரில் போயிட்டு முற்றுகையிடுங்களா. சரியான ஆள் தான் நீ சரியான மக்கள் தலைவர் தாங்க நீ. இப்போ முற்றுகையிடு பார்ப்போம். மக்களுக்காக, அந்த எங்கள் மக்களுக்காக, சமூக மக்களுக்காக நிற்கிறோம். எங்களை பார்த்தா சக்கிலினை பார்த்தா கேவலமாக திட்டான் கேட்டில்லடா நீ. நாங்கள் அப்படி பார்க்கல, எல்லா மக்களையும் எங்கள் மக்களாக தான் பார்க்குறோம். எல்லா மக்களையும் மனிதர்களாக நாங்கள் மதிக்கிறோம். முதல்ல உங்களை மாதிரி இவங்கள மாதிரி திமுக மாதிரி கிடையாது. நீ அந்த சமூக மக்களுடைய பிரதிநிதி அப்படின்னு சொல்லக்கூடியவன், அந்த சமூக மக்களுடைய கட்சி தலைவர் நான் சொல்லக்கூடியவன், இன்றைக்கு அந்த மக்கள் பிரச்சனையில் இருக்காங்க. சீமான் போய் பார்த்துருக்காரு, சீமான் அதுக்கான பேசுறாரு, அது அவங்க மக்களுக்கான நிற்கிறாரு. நீ என்ன பண்ற? போய் நில்லுப்பா. நீ யார் என்ன செய்யணும்? சீமான வீட முற்றுகிட்டீங்களா? பேசிட்டாருன்னு உடனே கட்சி அலுவலகத்தை முற்றுகிட்டீங்களாடா. இப்போ வந்து பாருங்க, மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. அது காரணம் யாரு? ஐயா ஸ்டாலின் தானே. அவங்க வீடை போய் முற்றுகிடுறா நீ.
சரியான ஆள் தான் நீ. இல்லை எதிர்ப்பு கொடு பார்ப்போம். வீட்டு வாசலில் போய் சும்மா ஒரு ரெண்டு பேசிட்டு பார்ப்போம், ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு பார்ப்போம். நீ வீட்டு வாசல் என்ன ப்ரெஸ் மீட் கொடுத்து எங்கள் மக்களை வந்து வஞ்சிக்கிற, எங்கள் மக்களை இந்த ஸ்டாலின் அரசு வந்து வஞ்சிக்கிறது, திமுக அரசு வஞ்சிக்கிறது, நாங்கள் வந்து இனிமேல் ஓட்டு போட மாட்டோம் திமுகவுக்கு சொல்றா. நீ சொல்றா, சரியான ஆள்றா. naagai thiruvalluvan னா இருக்கட்டும், இந்த அதிகமான இருக்கட்டும், இந்த ஆதித்தமிழ் எவனோ இருக்கான் செக்கையனா இருக்கட்டும், எல்லாம் பேசுங்க பார்ப்போம். வாய் திறந்து பேசுங்க, வாய் திறந்து பேசுங்கப்பா. இப்போ உங்களுக்கு ரோசம் வருதான் பார்ப்போம். திமுக கொடுக்குற யாசகத்துக்காண்டி யாரை வேணா எடுத்து பேசுவீங்க, எங்களை எடுத்து பேசுவீங்க. அதானே அருந்ததி மக்கள் புரிஞ்சுக்கணும் இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு. ஒரு வாரமாக மக்கள் போராடிட்டு இருக்காங்க, ஒருத்தவங்களும் நீங்கள் இன்னொரு ஒரு அறிக்கை கொடுக்கல. புரிஞ்சுக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். யார் அதிகாரத்தில் இருக்கா, யார் அடக்குமுறை ஏவுறா, அந்த அடக்குமுறைக்கு எதிராக இவங்க பேசுகிறாங்களா இல்லை மட்டும் பாருங்க. பேச மாட்டாங்க, நாங்கள் தான் பேசுவோம். எல்லா மக்களுக்குமான பிரதிநிதியாக நாங்கள் நிற்போம். ஆனால் நம்ம சீமான் நிற்பார். புரிஞ்சுங்க மக்களே. இது பற்றிய உறவுகள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.